Location Vinod Nagar, Delhi. Muslim man was threatened to remove his job. B J P leader Ravindra Ravindra Singh Nagi. இவரை பற்றி நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோக்களில் பார்த்துருக்கோம். அவருக்கு மெயின் டார்கெட்டே வந்து முஸ்லீம்களுடைய கடைகள். முதல்ல வந்து மீட் ஷாப்புக்கு போனார். அங்கே வந்துட்டு எது என்ன மீட் ஷாப்லாம் எப்படி இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குதா, நாளைக்கு இங்கே வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது, அன்றைக்கி வந்து மீட் ஷாப்பை நீங்கள் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. இப்போ வந்து இந்த ஃபுட்பாத்தில் எல்லாரும் ஜாமான் வச்சு விற்கிறாங்க. நம்ம டெல்லியிலலாம் நான் போய் பார்த்துருக்குறேன். நிறைய இப்போ ஃபுட்பாத்தில் வரிசையாக ஜாமான்கள் போட்டு வச்சு விற்றுட்ருக்காங்க. அது ஹிந்துக்களும் வைக்கிறாங்க, முஸ்லீம்களும் வைக்கிறாங்க. இவருக்கு வந்து முஸ்லீம்களை பார்த்தா தான் வியர்க்கும். அதுலேயும் அந்த உடல் மொழி வந்து பாருங்கள். கியா நாமே துமாரா, உன் பேர் என்ன? இது வந்து கேட்கக்கூடிய இதாக அவங்க வந்து கல்வியை கொடுக்க மாட்டீங்க, வேலைவாய்ப்பு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. அவனாக ஏதாவது பார்த்து கடனை உடனே வாங்கி ஒரு கடையை வச்சு தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியாக நடத்தணும்னு நினச்சா அதையும் விட மாட்டீங்க. எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இந்த பிஜேபின்னு இருக்காங்க பாருங்கள். எங்கே போனாலும் சரி முஸ்லீம்களை தான் அவர்களுக்கு டார்கெட்டு. முஸ்லீம்களை நிம்மதியாக வாழ விடக்கூடாது இந்த நாட்டில். இது எத்தனை நாளைக்கு ஓடும்? உங்கள்கிட்ட பவர் இருக்கிற வரைக்கும் தானே. ஒரு முன்னேற்றமும் கிடையாது நாட்டில், ஒரு முன்னேற்றமும் கிடையாது. இதே மாதிரி பயமுறுத்தி பயமுறுத்தி அவன் வந்து கேட்குறாப்புல, ஏன் இது இது பத்தாத நடு ரோடு வரைக்கும் கடை கொண்டு வாயேன் அப்படிங்கிறாப்புல. அவன் சொல்கிறான், இல்லை ப இல்லை சார், இதில் வந்து ஃபுட்பாத்தில் ஒரு சின்ன இடம் தான் அது. இது என்ன உன் இடமா இது? இது வந்து கவர்மெண்டோட இடம் அது, எப்படி நீ இங்கே வந்து போடலாம் அப்படின்னு கேட்குறாப்புல. சரி, இங்கே கேட்குறியே, பக்கத்து பக்கத்தில் ஹிந்துக்கள் கடை வச்சுருக்காங்களா, அங்கே போய் கேட்கலாமா இல்லையா? இப்போ இது மாதிரி இவங்க பண்ணுறதுனால என்ன ஆகும், பின்னாடி வரக்கூடிய அந்த பிஜேபி குண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவனை வந்து நாளைக்கு வந்து மாமூல் வாங்க வர வரதுக்கு வசதியாக இருக்கும். நைட்டு வந்து கலெக்ஷனுக்கு வந்துடுவானுங்க. ஆ இன்னொரு கொடு, ஆயிரம் கொடு, தலைவர் கேட்டாப்புல கொடுக்க வேண்டியது தான். இல்லைன்னா போய் சொல்லிவிடுவேன், போலீஸ் வரும், உன்னுடைய ஷாப்லாம் தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் இந்த முன்ன முன்னேற்பாடாக இவங்க வந்து இது மாதிரி மிரட்டிட்டு போகிறது. இது மாதிரி இடத்தெல்லாம் காலி பண்ணு, இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அந்த வீடியோவும் பாருங்கள், அந்த ஆளுடைய உடல் மொழியும் பாருங்கள்.
रोड क्यों कर रही है इतनी सारी? बाहर लगाओ तो रोड पे इसको। तो यहाँ क्यों लगाएगा कोई? तेरी जमीन है फिर क्या है?
உன் பேர் என்னன்னு கேட்குறாப்புல, அவர் பிலாலுங்கிறாரு. அது பத்தாத, அவ்வளோதான் முடிஞ்சு.
क्या नाम है तेरा? बिलाल। तो तेरी मतलब ये एमसीडी की जगह है, तुम लोगों ने ऐसे घेर रहे हो तो ठीक है, सब लोग सब सब करेंगे, तू भी करेगा?
அதுக்கு அடுத்தாப்புல அவங்க என்னென்ன கேட்கணுமோ அத்தனையும் கேட்குறாப்புல.
इतना, इतना घेरेगा, इतने कितने कितना घेर रखा तुम लोगों ने? तो कम करो उसको, ये बाहर लगाओ इसको रोड पे, मैं लगवा दूंगा साले बच्चे से।
இது மட்டும் என்ன, அங்கேயே கொண்டு நடு ரோடு வரைக்கும் கொண்டு வா கடையை அப்படிங்கிறாரு.
இதுதான் இந்திய முஸ்லீம்களுடைய நிலைமை. அவர்களுக்கு வந்து படிப்பும் கிடையாது, கொடுக்க மாட்டாங்க, வேலை வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க. அவனாக ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டாலும் அதை நிம்மதியாக நடத்த விட மாட்டாங்க. இது இந்த இதே ஆள் ஏற்கனவே ரெண்டு தடவை ரெண்டு மூணு முஸ்லீம் கடைகளில் போயிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காப்புல. இப்போ இது நாலாவதாக இங்கே வந்திருக்கிறாரு. மாமூல் வாங்குறது தான், வேற என்ன. அடுத்து பாருங்க, விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லிட்டு மத்திய அரசுடைய திட்டம். அது என்ன சொல்லுதுனாக்க, ஒருத்தன் வந்து டாக்டராக இருக்கிறவன் டாக்டர் மகன், அவனுங்க டாக்டராக வந்தாக்க அவனுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அந்த மருத்துவ தொழில் புரியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி கைத்தொழில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழில்கள் செய்யக்கூடிய அந்தந்த ம ஜாதியை சேர்ந்த மக்கள் அவருடைய ம ப பிள்ளைகளுக்கு அதே தொழிலையே கொடுத்தாக்க அது அந்த தொழில் இன்னும் நல்ல சிறப்பு வரும் அப்படிங்கிற பேரில் இந்த ஜாதி குலக்கல்வி திட்டம்னு முன்னாடி ராஜாஜி கொண்டு வந்தார்ல, அதை இவங்க கொண்டு வராங்க. ஏன்னா சனாதனம் அதுதானே போதிக்குது, அது எந்த வழியாவது கொண்டு வந்து அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கலை. அதை வந்து நாங்கள் வந்து அதை செயல்படுத்த மாட்டோம், செயல்படுத்த விட மாட்டோம் அப்படிங்கிறாப்புல ஸ்டாலின். ஏன்னா இது பெரியார் வ வளர்த்தெடுத்த பிள்ளைகள் இல்லையா அவங்கெல்லாம், அதனால் வந்து சமூக நீதி காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க சரி, ஏன் அதில் வந்து ஃபார்வேர்டு கமிட்டி சேர்க்கலை? அந்தந்த குலக்கல்வியை ப படிக்கணுண்டாக்க இப்போ வந்து ம கோவிலில் மணியாற்றுற வேலையை நீங்கள் பண்ணலாமே. அதே த தகப்பன் கோவிலில் மணியாட்டிட்டு இருந்தாக்க அவன் பையனை மணியாட்டணும், அவன் மட்டும் ஏன் வந்து எம்பிஏ டாக்டரு இன்ஜினியர்னு படிச்சுட்டு ஏன் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஓடுறாப்புல அப்படின்னு கேட்குறாங்க.
முதல்ல அந்த விஸ்வகர்மா யோஜனா அப்படின்றத தமிழ்நாடு அரசு எதிர்ப்பதற்கான காரணங்களை ரொம்ப தெளிவாக தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு செயற்பாட்டாளர்களும் சரி சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள்.
அந்த காணொலியை பாருங்கள்.
அடிப்படையில் அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபேமிலி பேஸ்டு ட்ரெடிஷனல் ட்ரேட்ஸ் அப்படின்றத தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தியும் தோழர் அருணன் அவர்களும் சுட்டிக்காட்டி இருந்தார்கள். இப்ப இந்த ஃபேமிலி பேஸ்டு ட்ரெடிஷனல் பிசினஸ் அப்படின்னு வரும் பொழுது இதுல யாரெல்லாம் உள்ள வர்றாங்க, யாரெல்லாம் வெளியே நிக்கிறாங்க அப்படின்னா, அந்த திட்டத்தினுடைய ஆவணம் கைட்லைன்ஸ் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. இது யார் யாருக்கானது அப்படின்னா, scheduled caste, scheduled tribes and other backward classes அப்படின்னு சொல்லுகிறது. ஏன் இதில் ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் இல்ல? அந்த ஃபார்வர்டு கம்யூனிட்டியில வந்து குளம் குளமாக அல்லது தலைமுறை தலைமுறையாக தங்களுடைய தொழிலை கடத்த மாட்டார்களா? ஏன் இந்தியாவிலே முற்பட்ட பல சமூகங்கள் வந்து பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? சமூகத்தில் மிகவும் மதிப்பான இடங்களில் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களும் கூட கஷ்டப்படும் இடத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுக்கு ஏன் இந்த பி எம் விஸ்வகர்மா யோஜனா பயனளிக்கவில்லை? ஏன் அந்த திட்டத்தின் கீழே, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பிராமணர்கள்ல ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள் அல்லது கோயில்ல பூஜை செய்பவர்களாக இருக்கிறார்கள், பட்டர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா,
இந்த சகோதரர் கேட்டது நியாயமான கேள்வி.
எல்லாருக்கும் ஜாதி அடிப்படையில் அவங்க குலத்தொழில் அவங்க பார்க்கணுண்டாக்க ஏன் பிராமணர்களுக்கு மட்டும் அந்த தொழிலில் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. அவ்வளோதான். அங்கே ஆச்சாரின்னு சொல்லிட்டு, ஆசீர்வாதம் ஆச்சாரின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணர் அவர் உட்காந்துருக்கார், பிஜேபி பிஜேபிக்காக பேசக்கூடியவர். அவர் வந்து கோ கோ கோன்னு கத்தி அந்த விவாதம் நடத்த விடாமல் ஆக்கிறதுக்கு, அந்த செய்தி மக்கள்கிட்ட சென்றடையாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணுறாப்புல. எதுக்கு இந்த வேலை? ஏன் அவர் கேட்குறது நியாயம் தானேங்க இருக்குது. எல்லா ஜாதியும் இப்போ வந்து அதாவது குயவன் வந்து அவனுடைய பையன் குயவன் தான் ப பண்ணுறான். ஒரு அரியன் வேலை பண்ணக்கூடியவர்கள் அந்த
மகனை டாக்டர் ஆக்குறது இல்லையா, இன்ஜினியர் தன்னுடைய மகன் இன்ஜினியர் ஆக்குறது இல்லையா அப்படின்னு சொல்லி
பையன் பார்க்குறான். பாருங்க, விவாதம் மேலே தொடர்ந்து பாருங்க.
ம் ம் இல்ல, அந்த துறை சார்ந்த ஒரு எக்ஸ்பர்டைஸ் இருக்கும் அப்படின்றது தானே ஸ்ரீராம் சொல்றாரு.
சொல்றாங்க. டாக்டரும் தன் மகன் அப்கோர்ஸ் துறை சார்ந்த எக்ஸ்பர்டீஸ் அப்படின்றது ப்ரொஃபஷனல் வேல்யூடு கோர்சஸ்ல வேற, அல்லது குலம் சார்ந்த தொழில் அப்படின்னு வரும் பொழுது இப்ப பூ கட்டுறது அப்படின்னா எந்த பூக்கட்டும் தந்தையாவது என்னுடைய மகளும் பூ கட்ட வேண்டும் என்று விரும்புகிறாரா?
ஆ ம் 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 ம்
எந்த பூக்கட்டும் தாயாவது என்னுடைய மகளும் பூ கட்ட வேண்டும், எந்த கொல்லராவது என் மகனும் கொல்லம்பற்றையில் இருந்து அவன் கொல்லராகவே இருந்து சாக வேண்டும் அப்படின்னு விரும்புவார்களா?
ம் ம்
அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் இங்க விருப்பம் இருப்பவர்கள் அப்படிங்கிறவங்க தானே உள்ள வரணுங்கிறது தானே அதோட நோக்கம்.
ஆஹ் விருப்பம் இருப்பவர்கள் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும்
நீங்க ம்
நான் ஒரு ஒரு சிறிய
அப்படின்னா,
ம் நான் வரேன் வரேன்
குறுக்கீடு,
வேண்டாம் வேண்டாம், உங்க
வரேன் முடிச்சிட்டு முதல் கருத்து தான்
ஒரு சிறிய இல்ல இல்ல
குறுக்கீடே வேண்டாம், உங்க
முடிச்சிட்டு வரேன்
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
குறுக்கீடே வேண்டாம்.
அவர் அவர் பேசுனதுல அதுல
வரேன்
குறுக்கிடவே
அவர்
நான் பேச
மாட்டாரு, வெயிட் பண்ணுங்க.
பேசுனதுல கடந்து போ நான்
சார், நீங்க
நாலு கேள்வி கேட்டாரு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நீங்க நீங்க சார்
காரணம் கற்பிங்கன்னா தாராளமா கற்பிக்கலாம்.
ஆமாங்க, நீங்க எவ்வளவு
இப்ப நீங்க
இல்ல இல்ல நீங்க
பொறுமையா கேக்குறீங்க
சொன்ன கருத்தை
பேசுங்க, தாராளமா
பாத்தீங்களா?
இப்ப நீங்க சொன்ன கருத்து தானே
பேசுங்க
அவர் பேசுற போது
கேட்டேன்.
இந்திரகுமார்.
எவ்வளவு பொறுமையா கேக்குறீங்க.
இல்ல இல்ல
எஸ், நீங்க சொன்ன
நான் பேச
பாலவேல் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
கருத்து தானே கேட்டேன்.
மூணாவது நிமிஷம் நீங்க இன்டர் நீங்க வந்து இன்டர்ஃபியர் பண்றீங்க.
பாலவேல் ஒரு நிமிஷம்.
ஓகே, சரி, நீங்க நோட்.
இல்ல.
கவனிச்சிங்களா? இவர்களுடைய உண்மையான முகத்தை அவர் வந்து வெளிக்கொண்டு வந்ததுனால கோபப்பட்டு அந்த ஆச்சாரி வந்து அவரை பேச விடாமாக்கி அந்த செய்தி வந்து மக்கள்கிட்ட போய் சென்று விட சென்று விடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன என்ன தகுடு திருத்தங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுதான் அவர்களுடைய தொழில்.